TAMIL சின்னத்திரையில் ஒரு சாதாரண நிகழ்ச்சி இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று யாரும் நினைத்துக்கூட பார்த்திருக்க மாட்டார்கள். BIGG BOSS Tamil நிகழ்ச்சியின் 9வது சீசன் ஆரம்பமாக உள்ளது. 8வது சீசனை தொகுத்து வழங்கிய மக்கள் செல்வன் Vijay Sethupathi தான் BIGG BOSS SEASON 9 நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்க உள்ளார். இந்நிகழ்ச்சி வருகிற அக்டோபர் 5ஆம் தேதி கோலாகலமாக தொடங்க உள்ளது. இதில் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்கள் யார் யார் என்ற தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது. BIGG BOSS நிகழ்ச்சி இவ்வளவு பிரபலமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வெளியுலக தொடர்பு இல்லாத தனிமையான சூழல், போட்டியாளர்களுக்கு இடையில் நடக்கும் சண்டைகள், மோதல்கள் என எல்லாம் நேரடியாக ஒளிபரப்புவதுதான். எனவே அடுத்து என்ன நடக்கும் என்ற ஆர்வம் ரசிகர்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கும் போதும் இந்த சீசன்ல யார் கலந்துக்க போறாங்க என்பதுதான் ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்பாயிருக்கும். அந்த வகையில் 9வது சீசன்லையும் பல போட்டியாளர்கள் பெயர்கள் அடிபட்டு வருகிறது. இசையமைப்பாளர் Srikanth deva, பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை neha, சீரியல் நடிகர் புவியரசு, சித்தார்த், வினோத் பாபு மற்றும் விஜே பாரு போன்றோரின் பெயர்களும் இந்த பட்டியலில் இருக்கு. KPY Bala செல்லவும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குக் வித் கோமாளி umair, நடிகை shabana வும் இந்த சீசனில் போட்டியாளராகச் செல்லலாம் என்கிறார்கள். குக் வித் கோமாளியில் இருந்து BIGG BOSS வீட்டிற்கு செல்வது ஒரு ட்ரெண்ட் இருப்பதால் இந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் நடன இயக்குனர் சாண்டியின் உறவினரான சிந்தியா ஆகியோருடன் ஒரு திருநங்கையும் இந்த முறை போட்டியாளராகச் செல்ல வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.